சார் இருக்கட்டும் சுரேஷ் மேனன் சார் இருக்கட்டும் அபர்நிதியா இருக்கட்டும் எல்லாருமே வந்து அவங்களுடைய பாத்திரங்களை வந்து தெளிவாக பண்ணியிருக்காங்க நான் சின்ன பையன் உட்பட எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அபர்நிதி சிறப்பாக பண்ணியிருந்தாங்க ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா அந்த அபர்நிதி வந்து இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல அது தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சாவக்கேடாயிடுச்சு ப்ரமோஷனுக்கு வரமாட்டோம் அப்படின்றது அந்த அபர்நிதியை வந்து நாங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரமோஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டபோது தயாரிப்பாளர் கூப்பிட்ருக்காங்க கூப்பிட்டதுக்கு வந்து அவங்க நான் வரமாட்டேன் எனக்கு ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க இது புதுசாக இருக்குது என் ப்ரொமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணுன்ற புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் என்கிட்ட சொன்னாங்க நான் உடனே அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் அடித்து பேசுகிறேன் மாதிரி வந்து பப்ளிசிட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் இங்கே வந்து சினிமா வந்து இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது ஒருத்தர் வந்து ஒரு படத்தை எடுத்து ரிலீஸு கொண்டு வரது பெரிய விஷயம் அப்போ நீங்கள் பப்ளிசிட்டிக்கு நீங்கள் வரணும்ல நீங்கள் வராமல் இருக்குதுன்னு நியாயம் இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லுவோம் இல்லை இல்லை நான் வர முடியாது ரெண்டாவது அவங்க ரெண்டு மூணு கண்டிஷன் வச்சாங்க அதெல்லாம் சொன்னால் பெரிய காண்ட்ரவர்சி ஆகிடும் அவங்க வச்ச கண்டிஷன்ஸ்லாம் வந்து நான் ஸ்டேஜில் யாரோட உட்காரணுன்ற வரைக்கும் அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க நான் உட்கார ஸ்டேஜில் இவங்கெல்லாம் தான் உட்காரணே எனக்கு ஈக்குவலான அவங்க தான் உட்காரணும் அப்படின்ற வரைக்கும் பேசுனாங்க எனக்கு பயங்கர கோபம் ஆயிடுச்சு என்ன இப்படி பேசுகிறாங்க ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்ன எதுனே தெரியும் அப்படி பேசிக்கிட்டாலும் நான் மா நீங்கள் ஒன்று பண்ணுங்க உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது புரியல நீங்கள் வேணா நடிகர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க இந்த மாதிரி வந்து இந்த படத்தை வந்து எனக்கு கூப்பிட்றேன் ப்ரொமோஷன் கூப்பிடுறாங்க நான் வர மாட்டேன்னு சொல்கிறேன் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசுவோம் நீங்கள் நடிகர் சங்கத்தில் சொல்லுங்கள் அப்படின்னு இவரும் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அந்த கம்ப்ளைண்டுக்கு வந்து உங்கள் தயாரிப்பாளர் சங்கம் கூப்பிட்டுருக்காங்க அவங்க வள்ளின்னு நினைக்கிறேன் அது என்ன ஆச்சுன்னு தெரியல அப்போ நடிகர் சங்கத்தில் நீங்கள் சொல்லுங்க மாதிரி நடிகர் சங்க உறுப்பினரே இல்லைன்றாங்க அவங்க சரி வேறு இவங்க என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் வர்றீங்களா வள்ளி அப்படின்னு நான் முடியாது சார் எனக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்தா நான் வரேன் பப்ளிசிட்டிக்கு இல்லைன்னா வரமாட்டேன் ரொம்ப நன்றி உங்களுக்கு மூணு லட்ச ரூபா கொடுக்குறத நாங்கள் வேறு மாதிரி பப்ளிசிட்டி கொஞ்சம் பண்ணிக்கிறோம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு அப்புறம் ரெண்டு நாள் பொறுத்து கால் பண்ணாங்க சாரி சார் நான் தெரியாமல் பேசிட்டேன் அன்னைக்கு இங்கே யாரும் தெரியாமல் பேசிட்டேன் சாரி நான் மன்னிச்சுருங்க நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன் நான் ப்ரொமோஷன்ஸ்க்குலாம் வரேன் நான் இதுக்குங்க சாரி பரவாயில்ல நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த இயக்குனர் வந்து புதுசாக படம் பண்ணுறாரு உங்களோட நிறைய கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க நீங்கள் கொஞ்சம் ஃபேமிலி இரான ஆள் வந்தீங்கன்னா உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் யூஸாக இருக்கும் வாங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில அவங்க வரலேன்னு நினைக்கிறேன் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட ஏதாவது பேசினாங்களா அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ட்டாங்களா ரைட்டு அப்படியே இருக்கு சொல்லுங்கள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லேயே இருக்கட்டும் உள்ளே வர வேணாம் தமிழ் சினிமாவுக்கு இப்படிப்பட்ட நடிகைகளே தேவையில்லை அவங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லேயும் இருக்குது தமிழ் சினிமாவுக்கு நல்லது ஏன்னா இந்த மாதிரி ப்ரொடியூசர்களை வந்து காயப்படுத்திட்டு பணம் போட்டு படம் எடுத்தவங்க காயப்படுத்திட்டு அவங்க தமிழ் சினிமாவுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அவங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லேயும் அப்படியே இருக்கட்டும் அது இதை கூட இங்கே எதுக்கு சொல்கிறேன்னா மற்ற தயாரிப்பாளர்கள் தெரிஞ்சுக்கணுன்னு சொல்கிறேன் ஒரு நடிகைகள் எப்படி இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் கோமல் சர்மா அந்த படத்தில் நடிக்கலை கூப்பிட்டுருக்காங்க அந்த வந்திருக்காங்க நமீதா அவங்க பிஸினாக கூப்பிட்றாங்க வந்திருக்காங்க ஸோ ப்ரமோஷனுக்கு வரலைன்னா என்ன அது என்ன ஆக்டிவிட்டின்னு ஆக்டிவிட்டி தெரியல இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது